பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. என் ஆவியிலிருந்து நீங்கள் பேசுகிறீங்க, அதை என்னால் உணர முடியும். நீங்கள் இப்போ பேசுங்க, ஜனங்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி பேசுங்க, மறைத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லவரும் உண்மையுள்ள ஆண்டவர், நற்பலனை தருகிறவர். அந்த நல்லவரை நினச்சிக்கிட்டே இருங்க, நன்மைகள் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைந்து இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இறை வார்த்தைக்கு போவோம். கொலோசியர் 1:15-16 வாசிங்க.
அவர் அதரிசனமான தேவனுடைய தத்துரூபமும்
அவர் அதரிசனமான தேவனுடைய தத்ரூபமும்
சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர்.
சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர்.
ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது.
ஏனென்றால் சகலமும் அவருக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது.
பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது.
ம் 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 ம். ஆமாம், இங்கே ஒரு ஆழமான சத்தியம், சகல சிருஷ்டிப்புக்கும் முந்தினவர். ஏன்னா இந்த உலகத்தில் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு தான் பிதா இந்த பூமியில் எல்லாவற்றையும் சிருஷ்டித்திருக்கிறார். அதிகாரமாக இருந்தாலும் வல்லமையாக இருந்தாலும் கர்த்தத்துவங்கள் இருந்தாலும் எல்லாமே அவரை கொண்டு அவருக்காக தான் சகலமும். அதனால தான் எல்லா சிருஷ்டிப்புக்கும் முந்தினவர். அவராலே அவரை கொண்டு சகலமும் அவருக்காக. அந்த வார்த்தையை புரிந்து கொள்ளுங்க. இந்த பூமியில சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையை கொண்டுதான். அது எபிரேயர் 11 பார்த்தீங்கன்னா, இந்த பார்க்கிற இந்த உலகமானது தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதான். உலகம் அழியலாம், வார்த்தை அழியாது. வானமும் பூமியும் ஒளியும், ஆனால் வார்த்தை ஒழியாது. வார்த்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அப்ப சகல சிருஷ்டிப்புக்கு முந்தினவர். இப்ப சகல சிருஷ்டிகளையும் தம்மோடு சேர்த்து கொள்ளதான், மீட்டுக் கொள்வதற்கு தான் சகல சிருஷ்டிகளுக்கும் தன்னை அர்ப்பணித்தார். மீட்டெடுத்துக்கிற இரட்சகராக அவரால் தான் சகல சிருஷ்டிப்புகளுக்கும் மீட்பு உண்டு. வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே இயேசு கிறிஸ்து நாமம் அல்லாம வேறொரு நாம ரட்சிக்கப்படுவதற்கு கட்டளையிடப்படலை. வானோர் பூதலத்தோர் முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் கர்த்தரே தேவன் என்று அறிக்கை பண்ணும்படி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பிதா கட்டளையிட்டார். ஏன்னா எல்லாவற்றுக்கும் முந்தினவர் சிருஷ்டிகர், தேவனுடைய தத்ரூபம், பிதாவாகிய தேவனுக்கு சமமாய் இருக்கிறவர். அது கொள்ளையாடி என பொருளை எண்ணாமல் தன்னைத்தானே தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபப்படுத்தி மனுஷ சாயலாய் மாறினார் என்று வேதம் பிலிப்பியர் சபை போல் எழுதுகிறார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளை வாழ்க்கையில அந்த சகல சிருஷ்டிப்புக்கும் முந்தினராக இருக்கிற கிறிஸ்துவால சகல சிருஷ்டிப்புகளையும் அவர் ஒருவரால தான் செயல்படுத்த முடியும். அவர் ஒருவரால தான் கர்த்தர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். அவரால் தான் எல்லாம் செயல்பட முடியும். சகல சிருஷ்டிப்புகளும் வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, எல்லாம் அவரை நோக்கி பார்த்து 104 சங்கீதத்தில் ஏற்ற வேளையில் ஆகாரம் தருவார்னு சொல்லி எல்லா ஜீவராசிகளும் இருக்கு அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையில சகல சிருஷ்டிப்புகளுக்கும் ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்க அறிந்தவர் அவர். எல்லா ஜீவன்களும் ஜீவராசிகளும் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையில் ஆகாரம் தருவார், அவர் கொடுக்க வாங்கி கொள்ளுமா. அந்த வாங்கி கொண்டு அந்த திருப்தியால நன்மையால திருப்தி அடையுமா. அவர் சகல சிருஷ்டிப்புக்கு முந்தினராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து ஒருவரால தான் சகல சிருஷ்டிப்புகளைக்கும் செயல்படுத்த முடியும். அவர் ஒருவர் தான் ஆளுகிறவர், அவராலே மாத்திரம்தான் எல்லாமே செயல்படும். இந்த உண்மையை அறிஞ்சாதான் அந்த இயேசு நாமத்தினால நம்ம கூப்பிடும்போது இந்த உலகத்தில் எல்லா மனுஷனாக இருந்தாலும் அதிகாரமாக இருந்தாலும் கர்த்தர் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு, அந்த பட்டியலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உண்மை சத்தியத்தை அறிஞ்சா அந்த இயேசு கிறிஸ்துவ டைரக்டாக நீங்கள் கூப்பிடும்போது, கான்டாக்ட் பண்ணும்போது, அதான் என்னை நோக்கி கூப்பிடுனார், நீ அறியாத உனக்கு எட்டாததை பெரிய காரியத்தை நான் தெரிவிப்பேங்கிறார். அவர் தெரிவிக்கிறவர். கூப்பிடுங்க. சகல சிருஷ்டிக்கு முந்தினாராக இருக்கிற இயேசு கூப்பிடுங்க. உங்கள் தேவை என்னதுன்னு நீங்கள் நாவில சொல்றதுக்கு முன்னாடி உங்கள் தேவையை அறிஞ்சவர். உங்கள் வீடு, உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளை என்ன தேவைன்னு நீங்கள் சொல்லவே வேண்டாம், அவர் அறிஞ்சவர். கூப்பிடுங்க, நிச்சயமாக பதில் கிடைக்கும். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரம் கொடுத்து அறிந்த ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை சந்திக்க முடியாதா? இயேசு என்ற நாமத்தை சொல்லி கூப்பிடுங்க, நிச்சயமா இன்றைக்கு பதில் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம், செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.